இந்த மாதிரி ஜெயிச்சவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் ஒரே மாதிரி ஒரே ஃப்ரீக்வன்சியில் திங்க் பண்ணுறாங்க. வியாபார உத்திகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறோம். எனக்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள், அதை உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ப இந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக வந்து இந்த போத்தீஸு, சென்னை சில்க்ஸு, RMKV, Saravana ஸ்டோர்ஸ்னு பேக் கட்டப்பையை தூக்கிட்டு போகிறோம் பார்த்தீங்களா? இதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. எதுக்கு இப்போ அந்த கடையில் நாங்கள் பணம் கொடுத்து பொருள் வாங்குகிறோம்? ஒரு சேலை வந்து 500 ரூபான்னு போட்டால் சென்னை சில்க்ஸ்காரன் வந்து 10 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பானா? அவங்க 10 ரூபா அதிகம் பண்ணி எப்படி வந்து ஒரு பார்கோடுன்னு ஒரு விஷயம் இருந்தாலே ஒரு 150லேருந்து 200% லாபம்னு அர்த்தம் ஒரு பொருளில். அவங்க நம்மளை அடுத்த கடை எங்கே போடலாம், அடுத்து நம்மளை வியாபாரத்தை எப்படி விஸ்தீர்ணம் பண்ணலாம்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய நமக்கு எந்த பிரயோஜனமும் அவங்களால கிடையாது. வாங்குறது நம்ம அவன் பொருளை வாங்குகிறோம், அதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பை கொடுக்குறோம். அவன் புத்திசாலியாக நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒரு பையில் வந்து எந்த சிம்பிளும் போடாமல் கொடுக்கணும். அவன் பேர் போத்தீஸு, சென்னை சில்க்ஸுன்னு பெருசாக போடணும்னா கையில் நீங்கள் எங்கெல்லாம் எடுத்துகிட்டு போறீங்களோ அந்த கடையுடைய இலவச விளம்பர தூதலாக மாறிட்டுருக்கீங்க. அது மிக மிக தவறு. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், உங்கள் வீட்டோட சுவரில் கூட பணம் வருதுன்றது இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்து பண்ண இடம் கொடுக்காதீங்க, அது வீடோட போக்கையே மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் இது போல் கட்டப்பையெல்லாம் கொடுத்தாங்கன்னா யாராவது இந்த குப்பை போடுறதுக்கு வச்சுங்க. இன்ஃபேக்ட் நான் சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இது போல் நகைக்கடை போல் துணிக்கடைலாம் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. தமாத்துண்டு ஒரு விபூதி குங்குமம் பாக்கெட்டில் நகை வாங்க, அப்புறம் சிறந்த பட்டுப்புடவை வாங்க எல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன்னா பக்தின்ற ஒரு இடத்துல கூட அவங்களுடைய வியாபாரத்தை பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுங்கன்னா, வியாபார உத்தியிலே மிக மோசமான உத்தி அப்படின்றது வந்து நம்மை அறியாமலே நம்மை அவங்க விளம்பர தூதலாக பயன்படுத்துது. நீங்கள் அப்போ நீங்கள் கேட்கணும், நான் அந்த பேக்கை வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து ஒன்று நம்ம வீட்டிலேருந்து போய் எடுத்துகிட்டு போகணும், அது மரியாதை. இல்லை அவங்க கொடுக்குற பேக்கை அப்படியே மடித்து குப்பை போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். நம்ம டெய்லி குப்பைக்காரங்க வராங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து இந்த குப்பையை போடுறதுக்கு வச்சுக்கலாம் ஒழிய அது தூக்கிட்டு போகிறது வந்து முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். நீங்கள் வந்து அப்படி அவன் வந்து இதை எடுத்துகிட்டு போகணும்னு அப்படின்னு வற்புறுத்தாங்கன்னா அப்போ நீங்கள் கேளுங்க, உங்களோட பேக்கை நான் கொண்டு போகிறேன், அப்போ நீங்கள் எனக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுங்க, 2000 ரூபாய் கொடுங்கன்னு கேளுங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த போன்ற இந்த பிஹேவியர் உள்ள எல்லா கம்பெனிகளும் நிச்சயமாக மாறுவாங்க.